கிராமிய வீதிகளை அபிவிருத்தி செய்து மக்களை சமூக பொருளாதாரத்தில் கட்டியெழுப்பும் நோக்கில் இவ்வீதி அபிவிருத்தி திட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளது. மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான கந்தசாமி பிரபு விடுத்த வேண்டுகோளின் பயனாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இதற்கான அங்கீகாரத்தை வழங்கியுள்ளார். இத்திட்டத்தின் கீழ் தெரிவு செய்யப்பட்ட வந்தாறுமூலை களுவாங்கேணி வீதி அபிவிருத்தி பணிகள் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டன. பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு இதன் அபிவிருத்தி பணிகளை ஆரம்பித்து வைத்தார். அமைச்சு அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டனர்.
நாங்கள் இந்த நாட்டை பொறுப்பேற்றதன் பின்னர் இந்த நாட்டில் கைவிடப்பட்ட பல வேலை திட்டங்களை நாங்கள் தொடர்ச்சியாக கையில் எடுத்து முன்னெடுத்து இன்று இறுதி கட்டத்தை நாங்கள் அடைந்து கொண்டிருக்கின்றோம். அதிலே விசேடமாக வீதிகள் தொடர்பான விடயங்களிலே கூடுதலான அக்கறைகளை நாங்கள் செலுத்தியிருக்கின்றோம். காரணம், எங்களது நகரத்தை அண்டியதான பல கிராமங்கள் இருக்கின்றது. அந்த கிராமத்திலிருந்து நகரத்தை வந்து சேருவதாக இருந்தால் வீதி மிக முக்கியமானது ஒரு பங்களிப்பை வழங்குகின்றது. விசேடமாக அவர்கள் தங்கள் சுகாதார தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காகவோ அல்லது பாடசாலை பிள்ளைகள் கல்வி நடவடிக்கைகளுக்காக நகரங்களுக்கு செல்ல வேண்டி ஏற்படுகின்ற போதும் சரி, அல்லது இங்கே இருக்கின்ற அந்த பிரதேச மக்களின் உற்பத்திகளை விற்பனை செய்து கொள்வதற்கோ அல்லது அதனை வியாபாரம் செய்வதற்காக கூட அண்டிய பிரதேசம் நகரங்களுக்கு அவர்கள் செல்ல வேண்டியிருக்கும். ஆகவே வீதி என்பது இந்த இடத்தில் மிகவும் முக்கியமான ஒரு பங்களிப்பை வழங்குகின்றது.